கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும் ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ.
கோபேக் ஸ்டாலின் சொல்லி தமிழக முதல்வருக்கு தமிழ்நாட்டிலேயே வந்த நிலைமை வேற யாருக்கும் வந்துடக்கூடாதுங்க. ஆனால் அவர் அங்கே வரவேற்பதற்கு அந்த பேரணி போகிறாங்க, ரோட் ஷோ. பார்த்தா இவர் கார் போகுது, அந்த வேன்லாம் போகுது, பக்கத்தில் பத்து பேர் இருபது பேர் நின்றுட்டு இருக்காங்க. எண்ணி பார்த்தா ஒரு நூறு பேர் கூட இல்லை இவரை வந்து வரவேற்பதற்கு கோவையில். மத்திய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு? எதுவுமே பண்ணுறதில்ல. சும்மா தமிழ் தமிழ்னு பேசிட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் தேர்தல் வந்து நான் மட்டும்தான் இந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தமிழக பாஜக மாநில தலைவர் nainar நாகேந்திரன் அவர்கள்
திமுக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காரணம்,
பதிலடி கொடுக்குற மாதிரி பல செய்திகளை வெளியிட்டிருக்காரு. அதில் ஒன்று சொல்லட்டுமா என்ன அப்படின்னு சொல்லி, பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கர்ம வீரர் மண்ணை முன்னேற்றம் பிரதமர் modi அப்படின்னு சொல்லி ஏன் சொன்னோம் தெரியுதுங்களா? கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்த ஊரான விருதுநகர்ல இந்த தொழிற்சாலையானது தொடங்கப்பட்டுள்ளது. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களால் விருதுநகருக்கு வழங்கப்பட்ட பி எம் மித்ரா ஜவுளி பூங்காவில் தொழிற்சாலைகளுக்கான நில ஒதுக்கீடு தொடங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. அது எவ்வளவு தெரியுங்களா? சுமார் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர்ல ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நமது மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதன் மூலம் வெகு விரைவிலேயே விருதுநகரில் ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்பதை நினைக்கையிலேயே மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், கர்ம வீரர் பிறந்த மண்ணான விருதுநகரில் பி எம் மித்ரா அமைக்கப்பட்ட கடந்த ஜூலை மாதம் மத்திய அமைச்சரவை வாயிலாக ஒப்புதல் அளித்ததோடு அதை மூன்றே மாதத்திற்குள், எவ்வளவு மூணே மாசத்துல செயல்பாட்டிற்கும் கொண்டு வந்திருக்கிறது. கர்மமே கண்ணாக இருக்கும் நமது பிரதமர் பாரத பிரதமர் modi அரசு. தமிழக முன்னேற்றத்தில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுக்கு உள்ள எல்லையில்லா அக்கறை பற்றி இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு வேண்டுமா என்ன அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் nainar நாகேந்திரன் அவர்கள் பாஜக என்ன பண்ணுச்சு, தமிழுக்கு என்ன பண்ணுச்சு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு, தமிழக மக்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு அஞ்சு கோடி பேருக்கோ ஐம்பது கோடி பேருக்கோ நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பக்கா ஆதாரத்தோட யாராவது சொல்லியிருக்காங்களா? இப்போ ஆயிரத்தி எட்நூறு கோடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் தொழிற்சாலையை தொடங்கி ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது மத்திய அரசாங்கம். போற இடத்தெல்லாம் தமிழை பத்தி பேசுறாரு, தமிழ் மொழியை பத்தி பேசுறாரு, தமிழ் மொழியின் சிறப்புகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. புறநானூறு, ஔவையார் பாட்டுன்னு எங்க போனாலும் சகுட்டு மேனிக்கு இவர் குஜராத்தில் பிறந்தாரா இல்லை தமிழ்நாட்டில் பிறந்தாரானே தெரியாத அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாரு. இங்க இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க இவர் வந்து ஹிந்தியை தான் ப்ரொமோட் பண்றாரு. எப்பா அவர் குஜராத்தி, அவர் பேசுற மொழி அவர் தாய்மொழி குஜராத். அவர் குஜராத்தில் பிறந்தவர், குஜராத்தில் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அவர் ஏன் ஹிந்தியை டெவலப் பண்ண போறாரு? பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஹிந்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தமிழுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்றவங்க ஹிந்திக்கு அப்படி என்ன முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லுங்க. ஆனா தமிழுக்கு என்னெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாருன்றது அது யாருமே சொல்லவே தேவையில்ல, அது உங்களுக்கே தெரியும். தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் செய்த மாபெரும் சிறப்புகள், தொண்டு பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அது சொல்லி தான் தெரியணும் அப்படின்னா நீ தமிழனே இல்லை திராவிடன், உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லைப்பா, சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு ஓரம் கட்டிடலாம். ஏன் அப்படின்னா இவர் என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்குறீங்களா? உங்க நீங்க ஆதரிக்கக்கூடிய திராவிட கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாரு? தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் நாட்டுக்கும் என்ன செஞ்சாரு? மதுக்கடைகளை திறந்து வச்சதா? சரி, இந்த கேள்விக்கு உனக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இவர் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான். இந்த கேள்வி கேட்குறேனே, கோயம்புத்தூருக்கு செம்மொழி பூங்கா தொடங்கி வைப்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தாரா? அப்போ பெருசாக கூட்டமோ வரவேற்போ இல்லை. அங்கே வந்து பாஜக இளைஞர் அணியினர் பெரிய எதிர்ப்பே பண்ணாங்க.
கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ. ஸ்டாலின் அரசே வெளியே போ. கோவை விட்டு வெளியே போ. கோவை விட்டு வெளியே போ.
கோபேக் ஸ்டாலின் சொல்லி தமிழக முதல்வருக்கு தமிழ்நாட்டிலேயே வந்த நிலைமை வேற யாருக்கும் வந்துடக்கூடாதுங்க. ஆனால் அவர் அங்கே வரவேற்பதற்கு அந்த பேரணி போகிறாங்க, ரோட் ஷோ. பார்த்தா இவர் கார் போகுது, அந்த வேன்லாம் போகுது, பக்கத்தில் பத்து பேர் இருபது பேர் நின்றுட்டு இருக்காங்க. எண்ணி பார்த்தா ஒரு நூறு பேர் கூட இல்லை இவரை வந்து வரவேற்பதற்கு கோவையில். இவர் என்ன அப்படின்னா இந்த மெட்ரோ திட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அதனால பாஜக மேலே ஒரு பழியை தூக்கி போட்டுடலாம், மத்திய அரசாங்கம் தமிழகத்தை குறிப்பாக கோவையை வஞ்சிக்கிறது, ஏன்னா பாஜகவின் கோட்டை கோவை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க, அதை உடைச்சிடலான்னு பார்த்தாரு. அங்கே ஆனால் உடையில. அதுக்கு நேர் எதிராக என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் வந்து சரியான வகையில் இந்த திட்டத்தை கேட்டு வாங்கலை, அதுக்கு உங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா இவர் மேலே கோபம் ஆயிட்டாங்க. அதனால தான் ரோட் ஷோவில் யாருமே கலந்துக்கல. அதில் உண்மையாலும் சொல்ல போனால் திமுகவினரே இதில் கலந்துக்கிட்டாங்களா அப்படின்றதே பெரிய கேள்விக்குறி தான். அங்கே கோபேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இவருக்கு பெரிய எதிர்ப்பே வந்துருச்சு. சரிங்க, மெட்ரோ திட்டம்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, இங்கே தமிழகத்தில் சாலை வசதி எப்படி இருக்கு?
குண்டும் குழியுமா இருக்குங்க. சாலை ரொம்ப மோசமா இருக்கு. சாலை விபத்துன்றது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் சாலை பராமரிப்புன்றது சுத்தமா இல்லை. அதுவும் சிங்கார சென்னைன்னு சொல்லக்கூடிய சென்னையில இன்னும் மோசம் சாலைகள்லாம். இந்த பாதாள சாக்கடையோட மூடி இருக்கும்ல, அது சாலைக்கும் மேலே இருக்கும். அது அது ஹைட் ஏற்றி வச்சிருப்பாங்க. ஒரு அடி ஹைட் ஏறி இருக்கும். அது ஏனே தெரியல. ஏன்னா நடு ரோட்டில் இருக்கும். இந்தாண்ட பள்ளம் இந்தாண்ட பள்ளம், இதுக்கு போதாதுன்னு இது மேடு இல்லை அப்படின்னா இது வந்து இந்த மூடி எல்லாமே சேர்ந்து கீழே இருக்கும். அது மேலே தண்ணி இருக்கும், ஊட்ட அடித்து கீழே விழுவணும். இந்த அளவுக்கு சாலையை ரொம்ப மோசமாக பராமரித்து வச்சுக்கிட்டு, பராமரிப்பே இல்லாமல் வச்சுக்கிட்டு இவங்க மெட்ரோவை கேட்டுட்டு இருக்காங்க. இருக்கிறத வச்சு முதல்ல சரியாக வாழ கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி இருக்கிற வசதிகளை சரியாக பராமரித்து மக்களுக்கு கொடுங்க. அடுத்தது நீங்கள் மெட்ரோ பற்றி பேசலாம். சரி, இதெல்லாம் ஒரு புறம் வச்சிருவோம். தமிழக முதல்வர் கோயம்புத்தூர் எதுக்கு போனார்? செம்மொழி பூங்காவை தொடங்கி வைப்பதற்காக போனார். அந்த நிகழ்ச்சியிலேயே தமிழ்தாய் வாழ்த்த பாடலையாம், புறக்கணிச்சிருந்திருக்கிறாரு, பாடாம விட்டுருக்காங்க. இதை பத்தி ஏதாவது பேசினாங்களா? மீடியாக்கள் இதை பத்தி வாய் திறந்ததா? எதுவுமே வாய் திறக்கல. இதே பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கலந்துகிட்டதுல சின்னதா ஏதாவது ஒன்று நடந்திருக்கட்டுமே. ஆளுநர் அவர்கள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியிலேயோ இதுலயோ கூட இவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் தாய் வாழ்த்து வரணுமா இல்லை தேசிய கீதம் வரணுமா அப்படின்ற பெரிய வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க, விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவரு தமிழ் தாய் வாழ்த்தையே பாடல. இதை பத்தி ஒருத்தரும் வாய் திறக்கல. வாயில் என்ன இப்போ என்ன ஜிப்பா போட்டிருக்கீங்க? வாய் திறக்க வேண்டியதானே, கேள்வி கேட்க வேண்டியதானே. இந்த லட்சணத்துல அங்க திறந்து வச்சதுக்கு பேரு செம்மொழி பூங்கா. ஆனா தமிழ் தாய் வாழ்த்து பாடலை. என்ன போங்க. சரி, நம்ம அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ nainar அவர்கள் வந்து வெளியிட்டு இருக்கிறார். இந்த திமுக நினைச்சது nainar அவர்கள் வந்து தென்றல்னு சொல்லியிருக்காரு, நம்மளை எதுவும் சீண்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இவர் எதுவும் நம்மளை பகைச்சிக்க மாட்டாரு, பேசிட மாட்டாரு, இப்போ நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க திமுக. அதுதான் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ தென்றல் வந்து புயலா மாறி திமுகவை அறிவாலயத்தை புரட்டி புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படி தெரியுங்களா? இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்களா? நம்ம நாட்டோட முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயிகள் கஷ்டப்படுத்துற மாதிரி விவசாயிகள் கண்ணீர் விட்டா அந்த அரசாங்கம் எப்படிங்க சந்தோஷமா இருக்கும்? எப்படி சரியா இருக்கும்? விவசாயிகள் மேலேயே குண்டர் சட்டம் போட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். நெல்லை பதப்படுத்தி வைக்கிறதுக்கு, சேர்த்து வைக்கிறதுக்கு சேமிப்பு கிடங்கு சரியா இல்லை. நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோமே, நெல் மூட்டெல்லாம் மழையில நனைஞ்சு முளைச்சி வீணா போயிட்டு இருக்குங்க. விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறது இருக்குல்ல, அது பெரிய மகா பாவம். அது நம்ம வந்து பேனா செலவு வைக்கலாம், நடிகைகளை கூப்பிட்டு விருந்து வைக்கலாம், பார்ட்டி பண்ணலாம், என்னென்னமோ பண்ணலாம். ஆனால் விவசாய வயிற்றுல மட்டும் அடிக்காதீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை, இந்த ஆட்சிக்கும் நல்லதில்லை. குண்டர் சட்டம் போட்டீங்க, ஏதோ தொலைஞ்சு போகுது, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த விளைவிச்ச பொருள் இருக்குல்ல, அது வீணாக போகுது. அது என்ன அவங்க சாப்பிட்றதா? அது நம்மளும் அதானே சாப்பிட்றோம். சோறு தானே திங்கிற, ஆ நல்லா சோறு தானே திங்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? சரியாக பண்ணலைன்னா கேட்பாங்களா? உங்களை பார்த்து இதை கேட்க முடியுமா? அந்த கடவுள் தான் சரியோ கெட்டதோ சரியான கூலி கொடுக்கணும். இதற்கு நம்ம இதுக்கு வரலாம். இந்த வீடியோவை பகிர்ந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அறிவாலயம் ஆட்சியில் தொடர்ச்சியாக மழை வெள்ளத்தில் மூழ்கும் நெற்பயிர்களால் கண்ணீர் வடிக்கும் விவசாயிகள். சிதம்பரம் அருகே உள்ள பூவாலை மேற்கு கிராமத்தில் கனமழையின் காரணமாக சுமார் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியிருப்பது பெருங்கவலை அளிக்கிறது. நீண்டகால கோரிக்கையான பரவனாறு அருவாமூக்கு திட்டத்தை நான்கு ஆண்டுகளாக கிடப்பில் போட்டுவிட்டு சமீபத்தில் அப்பணிகளை தொடங்கிய திமுக அரசு ஆறுகளை முழுமையாக தூர்வாராமலும் தடுப்பு சுவர் கட்டாமலும் இழுத்தடிப்பதே மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதற்கான காரணம். ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து நெற்பயிர்களை வெள்ளத்திலும் விவசாயிகளை கண்ணீரிலும் மூழ்கடிக்கும் அறிவாலயம் அரசே இந்த பேரழிவிற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நானும் டெல்டாக்காரன் என்று வெற்று பெருமை பேசி வரும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் விவசாய பெருமக்களை ஏமாற்றாமல் சேதமடைந்த நெற்பயிர்களை உடனடியாக ஆய்வு செய்து ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நெற்பயிர்களை வெள்ளத்திலும் விவசாயிகளை கண்ணீரிலும் மூழ்கவிடும் அறிவாலயம் அரசு அப்படின்னு சொல்லி சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கிறோம், நெல் விளைஞ்ச நெல் இருக்குல்ல, அது மழையில நனைஞ்சி முளைச்சி வீணா போயிடும். இதெல்லாம் பார்க்குற விவசாயிகள் கண்ணீர் விட்டு என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. விவசாயிகள் கஷ்டப்படுறது, கஷ்டப்பட வைக்கிறது இந்த அரசாங்கத்திற்கு பெரிய பாதிப்பு விளைவை உண்டாக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் nainar அவர்கள் இந்த அரசுக்கு எடுத்துரைத்திருக்கிறார். ஐம்பதாயிரம் வீதம் கொடுக்கணும், சீக்கிரமா இதை வந்து ஆய்வு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எது எப்படியோ nainar அவர்கள் வந்து தென்றலாக தான் இருப்பார்னு நினைச்சவங்களுக்கு அவர் புயலாக மாறி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது சரியான இடியா இருக்கும்னு நினைக்கிறேன்.